அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி, அதாவது 2/7/2024 ஆண்டு ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சர்வ ஏகாதசி மற்றும் கார்த்திகை விரதங்க. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யவும், திருப்பதி வெங்கடாச்சலபதி அதாவது பெருமாள் சுவாமியை வழிபாடு செய்யவும் உகந்த நாள். இந்த ரெண்டு பேருடைய அம்சம் பொருந்தி இந்த நாளில் நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் தொடங்கணும் அப்படின்னாக்க செய்யலாங்க. மேடம் செவ்வாய்க்கிழமையாச்சு அப்படின்னு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒதுக்குவீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், அப்படி கிடையாது. அதாவது கிழமைகள்லே வாய் உள்ள கிழமை. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, வாய் உள்ள புள்ளப்பா பொழைச்சிக்கும். நம்முடைய கஷ்ட நஷ்டங்களையும் நம்முடைய கருத்துக்களை பகிர்றதுக்கும் நமக்கு என்ன தேவைப்படுது? மிகப்பெரிய கருவியை நம்ம வாயை பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த கிழமைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாய் இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக பலிக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூட்சமாக இதை மறைச்சி வச்சுருக்காங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகளில் ஏதாச்சும் நீங்கள் பொருள் வாங்கினாலும், நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, பொருள் வாங்கினாலையும் அது பல மடங்கு பெருகும். வெற்றிவேல் முருகனுக்கு ஏங்க செவ்வாய்க்கிழமையில செவ்வரளி மாலையிட்டு வழிபாடு செய்கிறோம்? ஏன்னா வெற்றி வந்து சேரும், சரிங்களா? ஸோ இந்த நாளில் சுப்பிரமணியனையும் திருப்பதி வெங்கடாச்சலபதியும் வழிபாடு செய்வதன் காரணமாக வாழ்க்கையில் உள்ள இன்னல்கள் மறையுங்க. நமக்கு என்ன தேவையோ அதை தேடி ஒவ்வொரு நாளும் நம்ம போய்கிட்டே தான் இருக்கணும். உழைக்கிறதா இருந்தாலும் சரி, தேடலாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் நமக்கு யாரோட துணை தேவை அப்படின்னா கடவுள்களுடைய துணை தேவை. அந்த வகையில் தான் இந்த செவ்வாய்க்கிழமையில் நமக்கு முருகப்பெருமானுடைய அருளும் பெருமாள் சுவாமியுடைய அருளும் தேவைப்படுது. ஸோ வழிபாடு செய்யுங்க. எப்படி மேடம் வழிபாடு செய்கிறது? அன்றாட வேலைகளை செய்யக்கூடிய ஆட்கள் நாங்கள், அறக்க பறக்க வேலைக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள்லாம் எப்படி மேடம் வழிபாடு செய்கிறது? சிம்பிளுங்க. எப்படி இப்போ வந்து குளிச்சிருப்பீங்க, நம்ம வீட்டில் பூஜை அறையில் போயிட்டு நம்மளால் பூஜை பண்ண முடியல, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்யவே முடியல அப்படின்னாலையும் சரி, இப்போது இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ வெங்கடாச்சலபதியே போற்றி போற்றி, இவ்வளோதாங்க. ஆனால் சொல்லும் போது உண்மையான பக்தியோடையும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு எதிர்மறை எண்ணமும் இல்லாமல் நேர்மறை எண்ணத்தோடு உங்களுக்காக வேண்டுறீங்களோ இல்லை உலகத்துடைய நன்மைக்காக வேண்டுறீங்களோ, ஆனால் நல்லதை நினச்சி வேண்டுங்க, நல்லதே நடக்கும்.
நல்லதுக்கு என்னைக்கும் சோதனைகள் வரும். ஒரு நாளும் அதை வந்துட்டு நிராகரிக்கிறதுக்கு எந்த தெய்வங்களும் நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம வேண்டுற வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நிரூபித்து அதை வந்து அவர்கிட்ட வரமாக வாங்குறதா இருக்கும். புரியுதுங்களா? ஒன்றுமே இல்லை. ஒரு வீடு கட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடு கட்டுறதுக்கு அடித்தளம் போடணும், பூமியை தோண்டணும், அடித்தளம் போடணும், அதுக்கப்புறம் நிறைய ப்ராசஸ் இருக்குது இல்லையா? ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னாக்கா பின்னால் எப்படிங்க, பின்னால் நம்மளுடைய சந்ததிகள்லாம் கூட நல்லா இருக்கணும், நம்ம பேரம் பேத்தி, பேத்திக்கு பேரம் பேத்திலாம் நல்லா இருக்கணும் கூட நம்மளுடைய எண்ணம் தான். பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு நமக்கு தெரியாது. நம்ம ஒரு தலைமுறையில் கண்ணை மூடிடுவோம், ஓகேங்களா? ஆனால் நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது? நீண்ட காலம் நிலச்சிருக்கணும்னு தோணுது இல்லையா? அதே மாதிரி தான் கடவுள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அதற்கு கொஞ்சம் காலம் எடுத்துப்பாரு. தவிர்த்து உங்களை ஒரு நாளும், அதாவது தன்னோட பிள்ளைகள் நம்ம கிட்ட கேட்குற விஷயத்த, ஆசைப்பட்டு கேட்கக்கூடிய விஷயத்த கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு. புரியுதுங்களா? நீங்கள் சுத்தம், உங்களுடைய நினப்பு சுத்தம், உங்களுடைய செயல்பாடுகள் சுத்தம் அப்படின்னாக்க உங்களுக்கு கேட்கறது கேட்ட மாத்திரத்தில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நாளில் முருகப்பெருமானையும் பெருமாள் சுவாமியும் வழிபாடு செய்து இந்த வீடியோ பதிவை தொடங்கலாங்க. முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் இவருடைய நாமத்தை சொல்லுங்கள். உங்களுடைய வேண்டுதல்களையும் கீழே வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்க. அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு யாருடைய வேண்டுதலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அன்பு சொந்தங்களே அவங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதலுக்காக மற்றவங்க வேண்டுறாங்களா இல்லையோ உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். பட் யாருக்கு என்ன வேண்டுதல் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அன்பு உறவுகளுக்காக எப்பவும் நாங்கள் இருக்கோம். புரியுதுங்களா? நிறைய அன்பு சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிறத கேட்டு தான் நாங்கள் வந்து இந்த நாளே தொடங்குகிறோம். நீங்கள் நேற்று ஒரு அன்பர் அப்பப்பா சொல்லவே முடியாது. அந்த அன்பு சொந்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோடான கோடி நன்றினே சொல்லலாம். அம்மா மாதிரி நீங்கள் எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வயசு இல்லாட்டினாலும் நீங்கள் சொன்ன விஷயத்த நிச்சயமாக நான் ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்யக்கூடிய ஒரு சிறு குச்சியாவது என்னோடய வாழ்க்கை முழுக்க சிம்ம ராசிக்கு உழைச்சிக்கிட்டு இருப்பேன். நன்றிங்க. ஸோ இந்த நாளில் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்குது பார்த்துடலாங்களா? பொதுவாக சிம்ம ராசிக்கு சில கஷ்டங்கள் வந்தது அப்படின்னாலையும் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. ஆனால் இவங்க வெளியே காட்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுனாலே என்னவோ தெரியல, கடவுள் ஊமை குத்தா குத்திட்டு இருக்காரு. சொல்லவும் முடியல மெல்லவும் முடியலங்கிற மாதிரி. இருந்தாலும் இவங்களுடைய தோற்றத்தை வந்து கடவுள் வேற மாதிரி கொடுத்துருக்காரு. வீரமாக தீரமாக பார்க்குறவன்லாம் அடடா அவனுக்கு என்னப்பா அப்படின்ற அளவுக்கு கொடுத்து வச்சிருக்காரு. இதுதாங்க எனக்கு ப்ளஸ்ஸா இல்லை மைனஸான்னு தெரில மேடம்.
அவங்ககிட்ட சொல்லி என்னாக போகுது அப்படின்றதுனால நான் சொல்லாமல் இருந்தாலும் அவனுங்க வந்து நான் ஏதோ அப்படியே சந்தோஷத்தில் தழைச்சி போய் நிற்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்கக்கிட்ட உதவின்னு போய் நின்னா மட்டும் நமக்கு செய்ய போகிறாங்களா அப்படின்றதுனால நான் கேட்காம இருக்கிறதுனால என் பாக்கெட்டில் கோடான கோடி பணம் இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. சரி நினச்சிட்டு தான் போங்கடா அப்படின்னாக்க என்கிட்ட வந்து கேட்கவும் செய்கிறாங்க. வடிவேல் மாதிரி யார்கிட்ட கேட்குற, இன்னும் சேர்த்து கேளுன்ற மாதிரி நான் சொல்லவா இல்லை என்ன செய்யன்னு எனக்கு புரியல மேடம், உண்மையை சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க. இதுதான் வந்து சிம்மத்துடைய வாழ்க்கை, அது பகட்டு வாழ்க்கையாக போயிட்டுருக்கு. பட் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து நிச்சயமாக அவங்க என்னென்ன சொன்னாங்களோ, அதாவது உங்களுக்கு எதிராக நின்றுக்கிட்டு உங்களுக்கு எந்தெந்த மாதிரி உங்ககிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்களோ அது உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அவங்க சொன்ன மாதிரி உங்ககிட்ட வந்து பணம் சேரும். நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஓகேங்களா, கவலைப்படாதீங்க. அந்த வகையில் இந்த நாளில் இணைய வர்த்தகங்களில் நிதானத்தோடு செயல்படணுங்க. அதாவது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறீங்களா, பொதுவாகவே சிம்ம ராசிக்கு கொடுக்கல் வாங்கல், இந்த பண விஷயத்தை முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்துட்டு கவனமாக இருக்கணும். அதாவது சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, அப்படியே கை மேலே பணம் கொடுத்து பணம் வாங்குற தொழில் செய்தாலுமே நமக்கு வந்து பிரச்சனை வருது. இதில் வந்துட்டு நிழல் விஷயம் ஆன்லைன் அப்படிங்கிறது, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா முதலீடு செய்கிறீங்க, அதில் பிஸ்னஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டம் பிறக்கும். ஒரு மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இத்தனை நாளாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், ஆனால் அது அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் ஒரு கொட்டு கொட்டியிருப்பார். அது இந்த நாளில் ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சமூகத்தை அனுசரித்து நீங்கள் வந்து வாழ்க்கையை நடத்துகிறதும் சரி, இந்த சமூகத்தில் எப்படி நீங்கள் வாழணுங்கிறதையும் புரிஞ்சுப்பீங்க. சிறு வியாபாரிகள் பணிகளில் மேன்மை அடைய போறீங்க. அடுத்ததா நண்பர்களின் மூலம் அனுகூலம் ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்வீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வருங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம் எதிலும் கவனமாக இருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகம் நட்சத்திரமா இருக்கட்டும், பூர்வ நட்சத்திரமா இருக்கட்டும், உத்திரம் நட்சத்திரமா இருக்கட்டும். ஏன்னா சிம்ம ராசியில உத்திர நட்சத்திரம் இருக்கு. மற்ற நட்சத்திரங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அடுத்ததான் மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்திலையும் வெற்றியை தரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வெற்றிவேல் முருகனுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய வாழ்க்கை துணையால எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும், ஒற்றுமை பலப்படும், பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. பிற்பகலுக்கு மேல மற்றவங்களோட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமை அவசியங்க. இந்த நாளில் முருகப்பெருமான், திருப்பதி வெங்கடாச்சலபதியா வீற்றிருக்கக்கூடிய பெருமாள் சுவாமி மற்றும் அம்பிகையை வழிபாடு செய்ய உகந்த நாள். இவங்க 3 பேருடைய அனுகிரகம் உங்களை பல விதங்களில் பலமா, அது பக்கபலமா நின்று காத்தருளும்.
இல்லைங்களா? மேலும் பேசணும்னா இந்த நாளில் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை சரி செஞ்சிருவீங்க. பின்னர் தேவையற்ற பிரச்சனைகளை விலக்கி நிம்மதி அடைவீங்க. முடங்கி போன உங்கள் தொழிலையும் முன்னேற்றத்துக்கு கொண்டு போவீங்க. தொழிலையும் நல்ல முன்னேற்றம் உண்டு. அரசு பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டு வேறு ஊருக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டில் இருந்து கிடைக்க வேண்டிய உதவிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் அந்த தாமதமான விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் கூடுதல் நன்மைகளோட வந்து சேரும். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நிச்சயமான பலன் உண்டு. மேலும் இந்த நாளில் ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் சொல்கிறேன், வச்சுக்கோங்க. மேடம் நீங்கள் சொல்கிற பரிகாரம் என்ன பூஜை அறையிலேருந்து செய்யணுமா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்களேன், இந்த நாளில் எப்பயாச்சும் ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு ஃபோனில் ஒலிக்க செய்து கேட்டுடுங்க. அடுத்ததாக முடிஞ்சது அப்படின்னா நீங்களும் அது கூடவே வந்து பாட ஆரம்பிங்க. மனசுக்குள்ளேயே கூட பாடுங்க. காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க அப்படின்னு நீங்கள் பாடும்போதே உங்களுக்குள்ளேயே அப்படியே அந்த எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் அப்படியே உச்சத்துக்கு போகும். அந்த வெற்றிவேல் முருகனுடைய அந்த வேல் உங்கள் நெஞ்சுக்கு நேராக நிற்குங்க. அந்த அளவுக்கு முருகனை உருகி வேண்டுங்க. உங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் போக்க அவன் ஓடோடி வருவான். கந்த கடவுளை நம்பினவங்களுடைய கஷ்டம் என்னைக்கும் நிலைத்து நிற்காது. அடுத்ததான் இன்னொரு விஷயங்க, ஒரு துண்டு பேப்பரை எடுத்துக்கோங்க. 4 சதுரம் வர மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது 4 பக்கமும் ஒரே சீராக இருக்கிற மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் ஓம் அப்படின்னு மேலே எழுதிடுங்க. பிளாக் பென் பயன்படுத்தாதீங்க, அது நம்மளுக்கு கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போது அதுக்கு கீழே ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, இல்லைன்னா சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு 6 முறை, அல்லது ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு 6 முறை. கந்த கடவுளை பொறுத்த வரைக்கும் 6 அப்படிங்கிற நம்பர் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். நமக்கும் எல்லாருக்கும் தெரியும். 6 படை வீடு இருக்கு, 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் இல்லையா? ஸோ 6 முறை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே உங்களுடைய வேண்டுதல்களை எழுதுங்க. ஓகேங்களா? இது எழுதுகிறப்ப யாருக்கும் தெரியக்கூடாதுங்க, இது ஒரு விஷயம். ஸோ எழுதிட்டு மனசார அதை வந்துட்டு நாளாக மடித்து உங்கள் உள்ளங்கையில் வச்சு கிழக்க பார்த்து இருக்கணும். நீங்கள் அதை எழுதுகிறப்பவும் சரி, நீங்கள் அதை கடவுள்கிட்ட வேண்டுறப்பவும் சரி, கிழக்கு பொங்கமாக இருக்கணும். நீங்கள் அது எங்கே வேணால் இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு எங்கே பார்க்குறீங்களோ அங்கேயே கூட எழுதுங்க, தப்பே கிடையாது. தூண்லையும் இருக்காங்க கடவுள், துரும்புலையும் இருக்காங்க. அதை செய்யக்கூடிய முறைகளை நீங்கள் எங்கேருந்து செஞ்சாலும் அவங்க ஏற்றுப்பாங்க. ஸோ எழுதி யாருக்கும் தெரியாமல் உங்களுடைய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் எழுதி எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு, வீட்டில் இருக்கீங்களா, பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு பின்னாடி வச்சிருங்க. இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க.
எல்லாத்துக்கும் சக்தி உண்டு. முக்கியமாக நீ எழுதக்கூடிய விஷயத்துக்கு சக்தி உண்டு. ஏன்னா கடவுள்களே எழுதியிருக்காங்க, பிரம்மனே நம்மளுடைய தலையெழுத்தை எழுத தான் செய்கிறாரு. ஓகேவா? எழுத்து அப்படிங்கிறது நமக்கு நிறைய விஷயங்களில் பயன்படக்கூடிய ஒரு விஷயம். ஒன்றும் இல்லை, நம்மளே ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணோம் அப்படின்னாக்கு நான் ஓவர் டேலண்ட், என்ன கொஷின் வேணால் கேளு, நம்ம சொல்கிறத யாரும் கேட்க மாட்டோம். பேப்பரில் என்ன இருக்குது? ஸோ அங்கே உங்களுடைய எழுத்து பேசுது. ஸோ எழுத்துக்கு சக்தி உண்டு அப்படிங்கிறத இப்போ உணர்றீங்களா? ஸோ எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். உங்களுடைய என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நான் பொதுப்படியாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அன்பு சொந்தங்களுடைய எல்லாருடைய வேண்டுதல்களும் எல்லாருடைய கஷ்டங்களும் மாறி உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே அடுத்து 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 நிறைவேறணும்னு சொல்லிட்டு. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதன் காரணமாக அதிர்ஷ்டம் நிலைக்கும். அட நம்ம இப்போ சொல்கிறீங்க அப்படின்னா தவறே கிடையாது. நீல நிற பேனா வச்சுருக்கீங்க இல்லையா, அதாவது ப்ளூ பென் வச்சுருக்கீங்க இல்லையா, போதும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நாள். மேலும் பேசணும்னா நண்பர்களால் இந்த நாளில் மகம் நட்சத்திரத்துக்கு ஆதாயம் உண்டுங்க. அடுத்ததான் உங்களுடைய செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். தடைப்பட்ட வேலைகள் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். வியாபாரத்திலையும் லாபம் அதிகரிக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றுவீங்க. திட்டமிட்டு செயல்பட நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அடைவீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கடன் விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் ஒரே வரியில சொன்னாக்கா அனுகூலம் ஏற்படக்கூடிய நாளுங்க பூரம் நட்சத்திரத்திற்கு. அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாளில் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகள் கிட்ட அவங்க செய்யக்கூடிய நெருக்கடிகளுக்கு புரிய வைக்க பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள அமைதிப்படுத்திடுங்க. மேலும் பணிபுரியும் இடங்களில் நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அங்கேயும் ரொம்ப கவனமாக இருங்க. மனக்குழப்பமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் தேவையில்லாத ஏதாவது ஒரு திங்கிங் வருது அப்படின்னாக்கா அச்சோ நமக்கு தெரியும், இன்றைக்கி நம்ம தேவையில்லாத யோசிப்போம், அது நமக்கு தான் கஷ்டம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டு வெளியே வர பாருங்க. அது வந்து கடவுளுடைய அனுகிரகத்தினால கடவுள் மீது பக்தியோட பாடல் கேட்கறது, இல்லை கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தில் மாற்றிக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது ஒரு விஷயங்கள் நீ ஈடுபாடு செய்கிறதுனால தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வராது. அவ்வளோதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த நாள் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி.